P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தேனிசை தென்றல் தேவா அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் திரைப்படத்திற்கு மொத்தம் எத்தனை திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்கிறார் என்று தான் நாம் பார்க்க போகிறோம். தேனிசை தென்றல் தேவா என்பது கானா பாடல்களின் ஒரு மிக பிரபலமான ஒரு இசையமைப்பாளர். இவர் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படத்திற்கு மொத்தம் எத்தனை திரைப்படத்தில் அமைத்திருக்கார் என்று பார்க்கலாம். முதல் திரைப்படமாக ராஜதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்தின் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர். இந்த திரைப்படத்திற்கு தேவா அவர்கள் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரோஹிணி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படங்கள் பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு இந்த பாட்டெலாம் நல்லாயிருக்கும். படமும் இந்த திரைப்படம் நூறு நாள் ஓடி இருக்கு. தேனிசை தென்றல் தேவா அமைத்த முதல் திரைப்படம் இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் பாட்டு மியூசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருப்பார். ராஜதுரை திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். ஒவ்வொரு பாட்டும் அற்புதமான பாட்டை கொடுத்திருப்பார் தேனிசை தென்றல். அடுத்த திரைப்படமாக செந்தூர பாண்டி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், இளைய தளபதி விஜய் மற்றும் கௌதமி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கும் தேனிசை தென்றல் தேவா இசை அமைச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சுக்க முடியாத அளவுக்கு பட்டையை கிளப்புற அளவுக்கு நூற்றி இருபத்தஞ்சி நாள் கடந்து ஓடி பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அப்படி ஒரு பிரபலமான ஒரு பாடல்லாம் அந்த திரைப்படத்தில் இருக்கும். செந்தூர பாண்டி சூப்பர் ஹிட். அடுத்த திரைப்படமான என்னாசை மச்சான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரேவதி, முரளி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் சோறு கொண்டு போகிற வெளில அந்த பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கேட்குற அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு படைப்பு தேனிசை தென்றல். இந்த திரைப்படத்தில் இந்த திரைப்படத்தில் பாட்டு எல்லாமே அடிச்சுக்க முடியாது. எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட்டு. என்னாசை மச்சானில் அப்படி ஒரு வரிகள் தேனிசை தென்றல் தேவாவே சொல்லியிருக்காரு. அவர் படம்னு போயிட்டாலே அப்படியே வரிகள் தன்னால் வரும் அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி. முகராசியான ஒரு மனுஷர் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த். என்னாசை மச்சான் இந்த திரைப்படம் நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்தது. நல்ல பிளாக் பஸ்டர் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நான் பார்க்க வர்றது காந்தி பிறந்த மண். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரேவதி மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் இந்த திரைப்படத்தில் இந்தியன் என்று சொல்லடா ஒரு பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா பாட்டும் நல்லாயிருக்கும். இந்த திரைப்படத்தில் இசையும் நல்லா சூப்பராக போட்டிருப்பார். இந்த திரைப்படத்தில் தேனிசை தென்றல் அந்த இந்தியன் என்று சொல்லடாங்கிற அந்த உள்ள கேப்டன் விஜயகாந்த் பிளாஸ்பேக்கில் வர சீனு தான் பயங்கரமாக இருக்கும். அந்த பாட்டு இன்னும் பேசப்படுற அளவிற்கு இருக்குது. சுதந்திர தினத்திற்கெல்லாம் போடுவாங்க. Super hit. அடுத்த திரைப்படமாக கருப்பு நிலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு ஆர் அரவிந்த்ராஜன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், குஷ்பு மற்றும் ரஞ்சிதா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டு பட்டையை கலப்புற அளவுக்கு முதல் பாட்டை பட்டையை கலப்பும் அந்த அளவுக்கு தேனிசை தென்றல் கொடுத்திருக்கிறாரு. நம்ம ஊர் தோட்டத்தில் ரோஜா பூ பூத்திருக்குன்னு ஒரு பாடல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் இருக்க பாட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி ஒரு ஹிட்டை கொடுத்த ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் தேனிசை தென்றல். அடுத்த திரைப்படமாக பதவி பரிமாணம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு உதயசங்கர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இசையமைச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் அண்ணன் தங்கச்சி பாசத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு தேவா கொடுத்துருப்பாரு. இந்த திரைப்படத்தில் பாட்டும் நல்லாயிருக்கும், ஃபைட்டும் நல்லாயிருக்கும். ஓரளவு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஓரளவு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் தான். இந்த திரைப்படம் ஒரு பிலோ ஆவரேஜாக ஓடின திரைப்படம் தான். இந்த திரைப்படத்திலும் பாட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். அடுத்த திரைப்படமான திருமூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பவித்ரன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராவலி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஒரு பாட்டு, ஒவ்வொரு பாட்டும் பார்த்தீங்கன்னா அந்த நட்புக்கு இலக்கணமாக ராவுத்தருக்கும் கேப்டனுக்கும் எழுதியிருப்பார் தேனிசை தென்றல் தேவா அவர்கள். இந்த படமும் பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் அடிச்சுக்க முடியாது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படங்களில் இந்த பாட்டும் தான் தேனிசை தென்றல் திருமூர்த்தி திரைப்படத்தில். அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் தான் தமிழ் செல்வம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இயக்குனர் இமயம் பாரதிராஜா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த், ரோஜா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் பாட்டு நல்ல நல்ல பாட்டெலாம், அற்புதமான பாட்டெலாம் அந்த படத்துல எழுதியிருப்பார். இந்த படத்துலையும் பாட்டு இசை எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு பிலோ ஆவரேஜ் தான் இருந்தாலும் பாட்டெல்லாம் படம் அடிச்சுக்க முடியாது, அந்த அளவுக்கு பாட்டு கொடுத்துருப்பாரு தேனிசை தென்றல். அடுத்த திரைப்படமான வீரம் விளைஞ்ச மண். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கஸ்தூரி ராஜா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். குஷ்பு, ரோஜா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்திலையும் பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சோறு கொண்டு போகிற பிள்ளைங்கிறத மாதிரி இந்த படத்துலையும் வாயை கொஞ்சம் மூடிக்கோன்னு அந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொலக்கட்டைங்கிற ஒரு சாங்கு நல்லா கொடுத்துருப்பார். இந்த திரைப்படமும் ஒரு ஹிட்டாக தான் நமக்கு அமைஞ்சது. அடுத்த திரைப்படமாக சொர்க்க தங்கம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கே பாக்கியராஜ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தும் கேப்டன் விஜயகாந்த், சௌந்தர்யா மற்றும் செந்தில் கவுண்டமணி என ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு அந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா பாட்டு எல்லாமே அடிச்சுக்க முடியாது, சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. இந்த திரைப்படம் நல்ல நூறு நாள் கடந்தோடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வரும் பாட்டு எல்லா பாட்டுமே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு சூப்பர் ஹிட்டு கொடுத்தது. பட்டி தொட்டியெல்லாம் இந்த பாட்டு ஒரு கேப்டன் ஒரு சாதுவாக நடிச்சிருப்பார். இந்த சொர்க்க தங்கம் மிகப்பெரிய ஒரு வெற்றி தங்கமாக அமைஞ்சது. அடுத்த திரைப்படமாக நாம் பார்க்க போகிறது தான் வல்லரசு. இந்த திரைப்படம் என் மகாராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் தேவயானி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலும் நம்ம தேவா அவர்கள் பயங்கரமாக இசையமைச்சிருப்பார். ஒவ்வொரு பாட்டும் செக்க செக்க செவந்த பொண்ணு அந்த பாட்டு எல்லாமே பட்டையை கலப்புற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் தான் எங்கள் அண்ணா. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சித்திக் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நமிதா மற்றும் பிரபுதேவா, பாண்டியராஜன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் கலக்கல் காமெடி திரைப்படம். இந்த திரைப்படத்திலும் பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் பயங்கரமாக கொடுத்திருப்பாரு தேவா இசையில். பட்டையை கலப்புற அளவுக்கு இந்த திரைப்படம் நூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் பிரமாதம். அடுத்த திரைப்படமாக கள்ளழகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாரதி கணேஷ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் மறுமலர்ச்சி பாரதி. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் லைலா நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் வாராரு வாராரு அழகர் வாராரு இந்த பாடல் பாட்டி தொட்டி அழகும் இன்னைக்கு ஒழிச்சு கொண்டு இருக்குன்னா அது இந்த கள்ளழகர் திரைப்படத்தின் மூலமாக தான் மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்த இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல பாட்டு நல்ல இசை கொடுத்துருக்கிறாரு தேவா. இந்த அஞ்சு பாட்டுமே நல்லாயிருக்கும். அடுத்த திரைப்படமாக தர்ம சக்கரம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரம்பா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா இசையானி தேவா அவர்கள் அமைச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டு எல்லாமே ஓரளவு ஆவரேஜாக தான் இருக்கும். இந்த திரைப்படத்தில் இசை சூப்பராக போட்டிருப்பாரு, படமும் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு இயக்குநர்களில் வந்த கேப்டனுக்கு கொஞ்சம் ஆவரேஜாக போன திரைப்படம் தர்ம சக்கரம். அடுத்த திரைப்படமாக நான் பார்க்க போகிறதா இருந்தால் தாயகம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஏ ஆர் ரமேஷ். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அருண் பாண்டியன், நெப்போலியன், ரஞ்சிதா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் பேசப்படுற அளவுக்கு இந்த திரைப்படத்துலையும் பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக எழுதியிருப்பார். இந்த திரைப்படத்தில் பாட்டு மியூசிக் எல்லாமே நல்லா கம்போஸ் பண்ணியிருப்பார் நமது தேவா அவர்கள். இந்த திரைப்படம் ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். ஹாலிவுட் திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைஞ்சது. தாயகம் நூறு நாள் ஓடி ஒரு வெற்றியை கொடுத்தது. தென்றல் தழுவும் தேவா இசையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முத்து முத்தாக பதினைஞ்சு திரைப்படங்களில் பாட்டு எல்லாமே கொடுத்துருக்காரு, இசையமைச்சிருக்காரு. எல்லாமே நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படங்களை தான் தேனிசை தென்றல் தேவா இசையில் நாம் கேப்டன் நடித்த திரைப்படங்களை நம்ம எத்தனைன்னு பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.